ஒரு பொருள் நம்ம ஊரில் உடஞ்சிட்டா என்ன பண்ணுவோம்? தூக்கி வீசிடுவோம் இல்லையா? ஆனால் ஜப்பானிய மக்களோ ஒரு பொருள் உடஞ்சிருச்சுன்னா அப்படிலாம் தூக்கி வீச மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா அது ஒரு கலையாக உருவாக்கிடுவாங்க. அந்த உடைந்த பொருளை எப்படியாவது ஒட்ட வச்சு மீண்டும் ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு பொருளாக உருவாக்கிடுவாங்க. ஸோ அப்படி உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான செலோ டேப்போ இல்லை கம்மோ யூஸ் பண்ணுறதில்ல. அவங்க தங்கத்தை இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த கலைக்கு பேர் கின்சுகி கலைன்னு ஜப்பானில் சொல்லுவாங்க. இந்த கலை எப்படி துவங்குச்சு, யார்கிட்ட இருந்து வந்துச்சு, எதற்காக வந்துச்சுன்னு பார்ப்போமா? ஜப்பான்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் முரோமாச்சி அப்படிங்கிற சகாப்தத்துடைய மூன்றாவது தலைவர் ஆஷிகாக்கா யோஷிமிட்சு அப்படிங்கிற நபர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இவர் தனக்கு பிடிச்ச ஒரு தேநீர் கிண்ணத்தை உடைச்சிட்டாரு கைத்தவறி. அதை அவ்வளவு எளிசா அவரால் தூக்கி போட முடியாத அளவுக்கு அந்த தேநீர் கப் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கிண்ணம்னு சொல்லலாம். அதனாலேயே அந்த கிண்ணத்தை எப்படியாவது சரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. நாலாபுறமும் யோசிக்க ஆரம்பிச்ச அவர் என்ன பண்றாருன்னா இறுதியில அதை சீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, அங்க உலோக ஸ்டேபிள்ஸ் மூலமா உடைஞ்ச கிண்ணத்தை ஒட்ட வைக்கிறாங்க. இந்த ஸ்டேபிள்ஸ் கொண்டு மதிப்புமிக்க பொருட்களை பழுது பார்க்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா சீனாவிலையும் ஐரோப்பாவிலையும் பின்பற்ற பிரபலமான ஒரு நுட்ப கலை. ஆனா அதுவும் யோஷிமிட்சுக்கு ஒரு திருப்தி வாய்ந்ததா இல்லவே இல்லை. கடைசியில் அவர் சாட்டிஸ்ஃபை ஆகல. அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய அரண்மனையில் இருந்த கைவினை கலைஞர்கள் மூலமாக உடைந்த பொருட்களை கொஞ்சம் தனித்துவமான அழகான பொருட்களா மாத்திர முறையை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தீர்மானமா சொல்றாரு. அதற்கப்புறமா தான் அதன் மூலமா உடைந்த கிண்ணங்களை ஒட்ட வைக்க தங்கம் பயன்படுத்தும் முறையை கண்டுபிடிக்கிறாரு அவரு. இந்த தங்கம் பூசிய கிண்ணம் உடைஞ்சதே தெரியாம ஒரு மாதிரி புது வடிவத்தை கொடுக்குது அதுக்கு. அதுதான் தங்கமாச்சே. அதனால அந்த உடைந்த கிண்ணத்தை ஒரு மாதிரி பளபளன்னு ஜொலிக்க வைக்குது. புது விதமான ஆர்டிஸ்டிக்கான ஒரு விஷயமா இருக்குது. பார்க்கவே கண்ணை பறிக்கிற அளவுக்கு அவ்வளவு அழகா இருந்திருக்கு. உடஞ்ச பொருளை இதுக்கு முன்னாடி இருந்ததை விடையும் ரொம்ப அழகா மாற்றிய அந்த கலையுடைய பேர் தான் கின்சுகி. அங்க ஆரம்பிச்சது இந்த கலை. உடைந்த துண்டுகளை தங்கத்தின் மூலமா ஒட்ட வச்சு மறுபடியும் அழகான பொருட்களா மாற்றக்கூடிய கலை கின்சுகி இல்லையா? ஒருவேளை துண்டுகள் ஏதாவது ஒண்ணு காணாம போயிருச்சுன்னா அதுக்கு என்ன பண்றது? அதுக்கும் வழி இருக்கு. அதுக்கு பதிலாக தங்கம் மற்றும் அரக்கு பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். மரம், கண்ணாடி, கல், கான்கிரீட் இதனால செய்யப்பட்ட பொருட்கள் உடைஞ்சா இந்த கலையை பயன்படுத்தலாம். கின்சுகியால செஞ்ச பொருட்களை டிஷ்வாஷர்ல வச்சா உடையாது. ஆனா தங்கம் சில நாட்கள்ல கருமை படிஞ்சிரும். நூறு டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை பயன்படுத்தலாம் இதுல. அதன் பிறகு அதை கழுவிட்டு இரண்டு மணி நேரம் கழித்ததுக்கு அப்புறமா அதை நீங்க அடுத்து பயன்படுத்தணும். இந்த கிண்ணங்களை ஓவன்ல நீங்க பயன்படுத்தவே கூடாது. கின்சுகி கலை ரொம்ப ரொம்ப பழமையான கலை. இது கலை மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு தத்துவமே ஒளிஞ்சிருக்கு. ஜப்பானிய மக்கள் இந்த கலையின் மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தோல்விகளை எப்படி கையாள்வது அப்படிங்கிற பின்னணியில இருக்கக்கூடிய தத்துவம் தான் கின்சுகி கலை. பொதுவா நம்ம ஒரு தோல்வியை பார்த்துட்டோம்னா துவண்டு போயிருவோம், அப்படியே உட்காந்துருவோம். அப்படி உட்காராம எழுந்து நிக்கணும். அந்த தோல்வியை எப்படி சிறப்பான வெற்றிக்கு அடித்தளமா மாத்தலாம் அப்படிங்கறத யோசிக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கின்சுகி கலையவே அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது தனித்துவம் வாய்ந்த, மரியாதை வாய்ந்த ஒரு கலையா தான் இப்ப வரைக்கும் பார்க்கப்படுது.